ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஹெல்த்தியான hair growth hair oil தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாருமே சொல்லாத புதுமையான முறையில் நம்ம hair oil ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த hair oil ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கத்தாழை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கத்தாழையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். அந்த எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் நல்லா வடிஞ்சு அதுக்கப்புறமா திருப்பி அகைன் நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறமும் எல்லோ கலர் வந்து அப்படியே சொட்டு சொட்டாக வடிஞ்சிட்டு இருக்கும். Then after அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணிட்டேன். சென்டர் பகுதியில் வந்து ஒரு லைன் மட்டும் போட்டுக்கலாம், கட் பண்ணிடக்கூடாது. லைட்டாக கீறி மட்டும் விட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இதில் தான் நம்ம வெந்தயம் ஊற வச்சு எடுக்க போகிறோம். நம்ம முளைக்கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து வெந்தயம் தண்ணியில் ஊற வைக்கிறத விட இந்த மாதிரி கற்றாழையில் ஊற வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் நான் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். வெந்தயத்தை வந்து இந்த கத்தாழைக்குள்ளே எந்த அளவுக்கு நம்ம உள்ளே போட முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே போட்டுருக்கலாம். நல்லா பிரித்து விரலை வச்சு இப்படி திணிச்சிங்க அப்படின்னா நிறைய உள்ளே போட்டுடலாம். எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய வெந்தயம் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அங்கேயும் நான் ஒரு கீரல் போட்டுக்கிறேன். ஏன்னா கத்தாழை கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால, பிளேஸ் இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் வெந்தயத்தை வந்து இந்த சைடும் லைன் போட்டு அப்படி ஒரு கீரல் மட்டும் போட்டு உள்ளே ஃபுல்லாக நான் ஃபில் பண்ணிக்கிறேன். வெந்தயத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வெந்தயம் வந்து குளிர்ச்சி அப்படிங்கிறனால சிலருக்கு வந்து சளி பிடிக்கும். சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பச்சை பயிரை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு வச்சுருக்கிறதையும் அடுத்த கற்றாழையில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரலை வச்சு நல்லா திணிச்சோம் அப்படின்னா உள்ளே ஃபுல்லாக ஃபில் ஆயிரும். எந்த அளவுக்கு நம்ம ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். பச்சை பயிருக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்கனால நம்ம ஹேரை வந்து நல்லா சூப்பராக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி கொட்டுது அப்படிங்கிறவங்க, முடி வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க, சொட்டையாக இருக்குது அப்படிங்கிறவங்க, முடி பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு hair oil வந்து ரொம்ப சூப்பராக பிரமாதமாக ஒர்க் ஆகக்கூடிய சூப்பர் ஆயில். இப்போது இப்போது நான் பச்சை பயிரை உள்ளே ஆட் பண்ணி முடிச்சுட்டேன். கத்தாழையில் சைட்லேயும் கேப் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலையும் ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நாள் அப்படியே விட்டோம் அப்படின்னா நல்லா ஊறிடும். முளை கட்டணும், அதுலேயே முளை கட்டணும் அப்படின்னா ஒரு டூ டேஸ் விட்டீங்க அப்படின்னா நல்லா முளை கட்டி வந்துடும். இப்போ எனக்கு ஒன் டே ஆயிடுச்சு, நல்லா முளை கட்டிருச்சு, வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஊற வச்சு போட்டது நல்லா முளை கட்டிருச்சு. நம்ம ஊற வைக்காமல் அப்படியே ராவா வெந்தயம் ஆட் பண்ணோம் இல்லையா, அதுவுமே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம hair oil ரெடி பண்ணுறதுக்கு அந்த நம்ம ஊற வச்சோம் இல்லையா வெந்தயம், பச்சை பயிறு கத்தாழைக்குள்ளே வச்சு போட்டோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு இந்த கத்தாழை ஜெல்லை நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா வெந்தயம் நல்லா முளை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒன் டேலே வந்து நல்லா முளை கட்டிருச்சு. பட் ஊற வைக்கும் போது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நாளே முளைக்காது. பட் இந்த ப்ராசஸ் பண்ணும்போது சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஆயில் ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கத்தாழையோட அந்த மேல் பகுதி அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு அந்த ஜெல்லை மட்டுமே நான் எடுத்துக்க போகிறேன்.
இந்த கத்தாழை ஜெல்லை நம்ம வாஷ் பண்ணணும்னு கேட்டால் வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. The next வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். கருஞ்சீரகம் வந்து முடி நல்லா கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு, நீளமாக லாங்காக அடர்த்தியாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போது இந்த பச்சை பயிரெலாம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, வெந்தயம் பச்சை பயிறு, அது கூட வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆலோவேரா ஜெல்லையும் உள்ளே ஆட் பண்ணி கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் நான் கொர கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். ஆலோவேரா ஜெல் வந்து நல்லா நைஸ் ஆயிரும், மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு இந்த அளவு ஓகே தான். இப்போ நம்ம கால் லிட்ரு நம்ம எடுத்துக்கிறேன். இப்போ கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றிட்டு இரும்பு கடாயில் ஊற்றிக்கிறேன். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மருதாணி ஒரு கப் அளவு எடுத்திருக்கிறேன். கருவேப்பிலை முடி நல்லா கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு, கிரே ஹேராக இருக்கிறத வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்கறதுக்கும் அடர்த்தியாக கொண்டு வரதுக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும் கருவேப்பிலை. தென் அதுக்கப்புறமா வந்து செம்பருத்தியோட இலை எடுத்திருக்கேன். ஒரு இருபது இலை இருந்தால் போதும், இல்லை பதினஞ்சு இலை இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ கருவேப்பிலையை வந்து நல்லா உருவி வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை செம்பருத்தி இலையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மருதாணி ஒரு கப் நம்ம எடுத்து வச்சுருந்தேன் இல்லை, அதையும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
நம்ம வே.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது ஆலோவேரா கூட நம்ம சேர்த்த அத்தனை பொருளையுமே நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னுமே வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணவே இல்லை. இப்போ வெங்காயத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த செம்பருத்தியில் வந்து இந்த மகரந்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணலாமா கூடாதான்னு கேட்குறீங்க. பட் இதை வந்து ஆட் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, ஆட் பண்ணலைனாலும் ஒன்றும் இல்லை. அந்த கீழே இருக்க காம்பு பகுதியை மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கடாயில் சேர்த்துருக்க அத்தனை பொருளையும் வந்து அந்த ஆயிலோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கால் லிட்டர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து பேலன்ஸ் ஆயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிடலாம். நான் அடுப்பை இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு நம்ம மீடியம் லோ மீடியம் லோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் மாற்றி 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 நம்ம வந்து அடுப்பை வந்து மாற்றி வச்சுக்கலாம். நம்ம அடுப்பை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஆலோவேரா இதெல்லாம் இருக்கனால வந்து அடி பிடிக்கும். எல்லாமே வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். நல்லா நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா அந்த லீஃப்லாம் வந்து மொறு மொறுன்னு நல்லா தூள் தூளாக வந்து நொறுங்குற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நான் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பன்னெண்டு பதிமூணு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து என்கிட்ட குழந்தைங்க இருக்கனால அவங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மிளகு எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கம்மி பண்ணணும்னா கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேலன்ஸ்க்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் மிளகு. இப்போ எனக்கு வந்து எல்லாமே மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நசுக்கணும் அப்படின்னா தூள் தூளாக அந்த மாதிரி ஆகணும். இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா செம்பருத்தி பூ தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்லேயே வந்து நம்ம செம்பருத்தி பூவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுறலாம். நம்ம இந்த இடையிலே வந்து மீதி கால் லிட்டர் ஆயிலை நம்ம ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து முக்கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் ஆயில் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா எல்லா ஆயிலும் ரெடி பண்ணிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வேம்பாலம் பட்டை ஆட் பண்ண போகிறேன். வேம்பாலம் பட்டை வந்து ஹேர் க்ரோத்துக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான வேர் தான். இந்த ஆயிலை வந்து தனியாகவும் நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆயிலோட அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் செம்பருத்தி பூ, இந்த வேம்பாலம் பட்டை ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே இருந்ததுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் ரெண்டு நாளைக்கும். அதுக்கப்புறமா ஆயிலை வந்து டூ டேஸ் அப்படியே வச்சுட்டு then after நான் ஃபில்டர் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். இப்போது நல்லா ஒரு திக்காக கொல கொல கொலன்னு அந்த மாதிரி இருக்கும், திக்காக இருக்கும். ஏன்னா கொஞ்சமான ஆயில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா தான் பாட்டிலை நம்ம ஊற்ற போகும்போது தான் மீதி எண்ணெயும் நான் ஆட் பண்ண போகிறேன். முக்கால் லிட்டருக்கா அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு வாட்டர் பாட்டிலில் நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ சூப்பராக ஆயில் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே திக்காக இருக்குது. பட் இந்த மாதிரி டக்குன்னு ஆயில் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பேலன்ஸ் நம்ம மீதி கால் லிட்டர் ஆயில் அப் யூஸ் பண்ணிக்கணும், அதாவது ஆட் பண்ணிக்கணும். அகெயின் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமா திருப்பி ஒரு கால் லிட்டர், மொத்தமே ஒரு முக்கால் லிட்டர் அந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நார்மலாக இருக்கும். நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.